ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் இட்லி மாவு வச்சுட்டு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்குறாங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காய் எடுத்துருக்குறாங்க. அதையும் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நைஸாக இல்லாமல் கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வேறு ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறாங்க. கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்குறாங்க. அதையும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த நாட்டு சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி கொதித்து வர அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நம்ம வெல்லம் சேர்த்து எடுக்கணுன்னாலும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது கொதி வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வேறு ஒரு பாத்திரத்தில் கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மிதமான தீயில வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வறுபட்டு வந்திருக்கு. இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறாங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு துருவினை தேங்காய் எடுத்து வச்சுருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் இந்த தேங்காயை நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. இந்த நெய்யில் நல்லா படுற அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கிட்டாலே போதுங்க. ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது கூடவே நம்ம பொடிச்சு எடுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாசி பருப்பையும் நல்லா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் இதையும் மிதமான தீயில வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதில் இருக்கிற அந்த ஈரப்பதம் எல்லாமே போயிட்டு கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இது நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இது சூடு ஆறட்டுங்க. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துருக்குறாங்க. அது கூடவே பச்சரிசி மாவு அரை கப் அளவுக்கு எடுத்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு ஒயர் விஸ்கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. இடையில தண்ணி தேவைப்படுச்சுன்னா கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் திக்காக வைக்கிற மாதிரி மாவை கலந்து எடுத்துக்கலாங்க.
இப்போ பாருங்கள், இந்த மாவு வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ நம்ம இந்த பூரணத்தை நல்லா ஆறி வந்துடுச்சு. இதிலேருந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இருக்கிறது எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற பூரணத்தை இந்த மாவோடு சேர்ந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மேல் மாவு மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பணியார கல்லில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றி நல்லா காய வச்சுருக்குறாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பூரணத்தை மாவோடு சேர்த்துட்டு ஒவ்வொரு குழியிலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம மறுபக்கத்துக்கு திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ திருப்பி போட்டுட்டும் ஒரு 5 மினிட்ஸ் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இட்லி மாவில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye. Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லி மாவை வச்சுட்டு பணியாரம் தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு இட்லி மாவு 1.5 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்குறாங்க. அது கூடவே மைதா அரை கப் அளவுக்கு எடுத்துருக்குறாங்க. கூடவே அரை கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை எடுத்துருக்குறாங்க. இது கூடவே கொஞ்சமாக ஆப்பச்சோடை சேர்த்துருக்குறேன். வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக சோம்பு தூள் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கெட்டியமாக கரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த இட்லி மாவு வந்து ரொம்ப ஆட்டி புளிச்ச மாவாக இல்லாமல் ஆட்டினோடனே ஒரு 2 நாள் இருக்கவங்கள அப்படி இருக்கிற மாவாக பார்த்து தான் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சர்க்கரைக்கு பதிலாக நம்ம வெல்லம் சேர்க்கறதாலும் நம்ம சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். நான் இன்றைக்கி சர்க்கரை தான் எடுத்துருக்குறேங்க. இப்போ இதை நல்லா கலக்கிட்டு இந்த அளவுக்கு நம்ம கலந்து வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்குறாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் துருவல் வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம்.
இப்போ இதை கலந்து நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இது வந்து கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. இப்போது பணியார கல் எடுத்து வச்சுருக்குறேங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா காய வச்சிடலாங்க. ஸ்டவ் இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை ஒவ்வொரு குழிலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக வச்சுக்கலாங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம்லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கமாக நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மறுபக்கத்துக்கு நம்ம திருப்பி போட்டுட்டு வேக வச்சுக்கலாங்க. இப்போ அதே மாதிரியே ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் போல் மிதமான தீயிலையும் இந்த மாவை வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ சூப்பரான இட்லி மாவு வச்சுட்டு ஒரு பணியாரம் ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.